LLR எனப்படும் ஓட்டுநர் பழகுனர் உரிமம் பெற தமிழகத்தில் உள்ள அனைத்து இ-சேவை மையங்களிலும் இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று போக்குவரத்து ஆணையர் சண்முக சுந்தரம் தெரிவித்துள்ளார். மேலும் இதுகுறித்து அவர் கூறுகையில், போக்குவரத்து துறையில் LLR எனப்படும் வாகனங்கள் ஓட்டுவதற்கான பழகுனர் உரிமம் பெறுவதற்கு விண்ணப்பிக்க ஓட்டுநர் பயிற்சி பள்ளிகளையும் இடைத்தரகர்களையும் தனியார் பிரவுசிங் சென்டர்களையும் பொதுமக்கள் அணுக வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதில் தேவையற்ற செலவு ஏற்படுகிறது. மேலும் இந்த முறையில் வெளிப்படைத்தன்மையும் இல்லாமல் உள்ளது. இந்த சேவைகளை பெற அருகில் உள்ள நகரங்களுக்கு செல்ல வேண்டிய நிலையும் உள்ளது. எனவே பொதுமக்களின் வீண் சிரமங்களை தவிர்க்கவும் சிக்கல்களை தவிர்க்கவும் அருகில் உள்ள இ-சேவை மையங்கள் வழியாக இந்த சேவையை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி தமிழகம் முழுவதும் உள்ள 55,000 இ-சேவை மையங்கள் வாயிலாக LLR பெற விண்ணப்பிக்கும் முறை இன்று முதல் நடைமுறைக்கு வருகிறது என்று தெரிவித்துள்ளார். பங்குனி மாத பூஜை மற்றும் பங்குனி உத்திர ஆராட்டு திருவிழாவிற்காக சபரிமலை நடை இன்று திறக்கப்படுகிறது. மார்ச் 25ஆம் தேதி வரை நடை திறந்திருக்கும். இன்று மாலை 5 மணிக்கு மேல்சாந்தி மகேஷ் நம்பூதிரி நடை திறந்து தீபம் ஏற்றுகிறார். அதைத் தொடர்ந்து பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவர். போதைப் பொருளை ஒழிக்க வலியுறுத்தி பாஜக சார்பில் வரும் சனிக்கிழமை காலை 11 மணிக்கு 50,000 கிளை கூட்டங்கள் நடத்தி மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். பள்ளி செல்லும் மாணவர்கள் மது குடிப்பதை பார்க்க முடிகிறது. திமுக ஆட்சிக்கு வந்த பின் கஞ்சா புழக்கம் அதிகரித்துள்ளது. பள்ளி கல்லூரி விடுதிகளில் எளிதில் கிடைக்கிறது. திமுக நிர்வாகி ஜாஃபர் சாதிக் 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருளை கடத்தியுள்ளார். நாளையில் இருந்து 7 நாட்கள் 19ஆம் தேதி வரை பாஜகவின் ஒவ்வொரு தொண்டனும் நிர்வாகியும் போதைப் பொருளை ஒழிக்க தினமும் 2 மணி நேரம் 3 மணி நேரம் என ஒரு வாரத்திற்கு 15 மணி நேரம் வேலை செய்வர் என்று பள்ளி, கல்லூரி, அடுக்குமாடி குடியிருப்புகள், பேருந்து நிலையங்களுக்கு சென்று போதைப் பொருளால் ஏற்படும் விளைவு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவர் என்றும் போதைப் பொருளை ஒழிக்க வலியுறுத்தி பாஜக சார்பில் வரும் சனிக்கிழமை 11 மணிக்கு 50,000 கிளை கூட்டங்கள் நடத்தப்படும். இதில் பொதுமக்கள் பங்கேற்பர் என்றும் கள்ளுக்கடை திறப்பதன் வாயிலாக அரசுக்கு 2028இல் 1 லட்சம் கோடி ரூபாய் வருவாய் கிடைக்கும் என்றும் பாஜக வெள்ளை அறிக்கை வெளியிட்டுள்ளது என்றும் மக்களுடன் இணைந்து போதைப் பொருளுக்கு எதிராக பாஜக யுத்தம் நடத்தும். இதற்காக தனி இணையதளம் உருவாக்கப்படும். சொந்த குழந்தையை தாய் சந்தேகப்படும் அளவுக்கு திமுகவின் ஆட்சி நடக்கிறது. பாஜகவின் ஆட்சி வந்ததும் இந்த அவலம் நடக்காது என்றும் annamalai பேசியுள்ளார்.
வரும் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு கடந்த 3 மாதங்களில் மட்டும் ஆன்லைன் விளம்பரங்களுக்காக அரசியல் கட்சிகளும் தனியார் அமைப்புகளும் 102.70 கோடி ரூபாய் வரை செலவு செய்துள்ளதாக மெட்டா, கூகுள் நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. இதில் இணைய விளம்பரங்களுக்கு அதிகபட்சமாக பாஜக 37 கோடி ரூபாய் செலவு செய்துள்ளது. காங்கிரஸ் கட்சியோ வெறும் 12.20 லட்சம் ரூபாய் மட்டுமே செலவிட்டுள்ளது. காங்கிரஸை விட 300 மடங்கு அதிகமாக பாஜக செலவிட்டுள்ளது. காங்கிரஸ் செலவிட்ட 12.20 லட்சம் ரூபாயிலும் ராகுல் மேற்கொண்டுள்ள பாரத் ஜோடோ நியாய் யாத்திரை பற்றி பேசும் ஃபேஸ்புக் பதிவுகளை பிரபலப்படுத்த மட்டும் 5.7 லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. போதைப் பொருட்களின் பரவல் அதிகரித்துள்ள நிலையில் பள்ளிகள் அருகே சாக்லேட் விற்பனையை கண்காணித்து போலீசாருக்கு தகவல் அளிக்கும்படி ஆசிரியர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தமிழகம் முழுவதும் போதைப் பொருள் விற்பனை தொடர்பாக போலீசாரின் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக பள்ளி, கல்லூரிகள், பேருந்து நிலையங்கள், மார்க்கெட் பகுதிகளில் கண்காணிப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மாவட்ட கல்வி அதிகாரிகள் வழியே அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளது. பாஜகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை, கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை என தேர்தல் பரபரப்பிற்கு மத்தியில் தமிழக அரசை கண்டித்து நடந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்பதற்காக திருச்சி வந்த அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தேர்தல் வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றவில்லை. குறிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டம், இடைநிலை ஆசிரியர் பணி நிரந்தரம், சம வேலைக்கு சம ஊதியம், போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளுடன் ஆட்சிக்கு வந்தால் ஒரு சொட்டு மது கூட தமிழகத்தில் இருக்காது என்றும், எங்கள் குடும்பத்தில் இருந்து யாரும் அரசியலுக்கு வரமாட்டார்கள் என்றும் முதலமைச்சர் stalin கூறினார். அவர் அளித்த வாக்குறுதிகளை நம்பி வாக்கிட்டவர்கள் தற்போது கோபத்தில் உள்ளனர். காவிரியின் குறுக்கே அணை கட்டும் கர்நாடக அரசை நட்பு காரணமாக stalin ஆல் கேள்வி கேட்க முடியவில்லை. முல்லை பெரியாறு விவகாரத்திலும் கேரளாவை திமுக அனுசரித்து செல்கிறது. போதைப்பொருள் கடத்தியவர்களை வைத்து கட்சி நடத்துகிறது. ஊழல் இல்லாத சாதனை ஆட்சி நடத்தும் பாஜகவின் கூட்டணிக்கு தமிழகத்திலும் வெற்றி உறுதி என்று டிடிவி தினகரன் பேசியுள்ளார். அசாம் மாநிலத்தில் தேசிய குடிமக்கள் பதிவேட்டுக்கு விண்ணப்பிக்காத ஒருவருக்கு குடியுரிமை அளிக்கப்பட்டாலும் பதவியை ராஜினாமா செய்யும் முதல் நபர் நானாக இருப்பேன் என்று அம்மாநில முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வ சர்மா தெரிவித்துள்ளார். நம் அண்டை நாடுகளான பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தானில் இருந்து 2014ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன் நம் நாட்டுக்குள் ஊடுருவிய முஸ்லிம் அல்லாத சிறுபான்மையினருக்கு குடியுரிமை அளிக்கும் குடியுரிமை திருத்த சட்டம் நாடு முழுவதும் நேற்று முன்தினம் அமலுக்கு வந்தது. இதற்கு அசாம் எதிர்க்கட்சியினர் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். மாநிலம் முழுவதும் வேலை நிறுத்தத்திற்கு அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். பல்வேறு பகுதிகளில் போராட்டங்களிலும் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் அசாம் முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வ சர்மா நேற்று பேசும்போது குடியுரிமை திருத்த சட்டம் அமலுக்கு வந்த பின் லட்சக்கணக்கான மக்கள் மாநிலத்திற்குள் நுழைவர் என போராட்டம் செய்பவர்கள் கூறுகின்றனர். அப்படி நடந்தால் அதை எதிர்த்து போராடும் முதல் ஆளாக நான் இருப்பேன்.